காலை வணக்கம். இன்றைய பஞ்சாங்கம் பகுதியில் இறை வணக்கம். கஜானனம் பூதகணாதிசேவிதம் கபித்த ஜம்பு பலசாரபுஷிதம் உமாசுதம் சோக விநாச காரணம் நமாமி விக்னேஸ்வர பாத பங்கஜம். இன்றைய நாள் விசுவாவசு வருடம் ஆவணி மாதம் இருபதாம் தேதி வெள்ளிக்கிழமை, ஆங்கில மாதம் செப்டம்பர் ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. அயனம் தட்சிணாயனம், ருது வருஷ ருது, திதி வளர்பிறை திரையோதசி காலை மூன்று பதிமூன்று வரை, பின்னர் சதுர்த்தசி. நட்சத்திரம் திருவோணம் இரவு பதினொன்று முப்பத்தி எட்டு வரை, பிறகு அவிட்டம். யோகம் சோபனம் மதியம் ஒன்று ஐம்பத்தி இரண்டு வரை, அதன் பின் அதிகண்டம். கரணம் கௌலவம் மாலை மூன்று நாற்பத்தி ஆறு வரை, பிறகு தைத்துளை. காலை மூன்று பதிமூன்று வரை, பிறகு கரஜை. சூரிய உதயம் காலை ஆறு ஒன்று, சூரிய அஸ்தமனம் ஆறு பதிமூன்று, சந்திரோதயம் நான்கு முப்பத்தி ஆறு, சந்திர அஸ்தமனம் அடுத்த நாள் நான்கு இருபத்தி ஆறு. சுப நேரங்கள். நல்ல நேரம் காலை ஒன்பது பதினைந்து முதல் பத்து பதினைந்து வரை, மாலை நான்கு நாற்பத்தி ஐந்து முதல் ஐந்து நாற்பத்தி ஐந்து வரை. கௌரி நல்ல நேரம் காலை பன்னிரெண்டு பதினைந்து முதல் ஒன்று பதினைந்து வரை, மாலை ஆறு முப்பது முதல் ஏழு முப்பது வரை. அபிஜித் காலம் பதினொன்று நாற்பத்தி மூன்று முதல் பன்னிரெண்டு முப்பத்தி ஒன்று வரை. அமிர்த காலம் மதியம் ஒன்று பதினைந்து முதல் ரெண்டு ஐம்பத்தி ஒன்று வரை. பிரம்ம முகூர்த்தம் காலை நான்கு இருபத்தைந்து முதல் ஐந்து பதினைந்து வரை. சூலம் மேற்கு, பரிகாரம் வெள்ளம். அசுப நேரங்கள். ராகு காலம் காலை பத்து முப்பத்தி ஆறு முதல் பன்னிரெண்டு ஏழு வரை. யமகண்டம் மதியம் மூன்று பத்து முதல் நான்கு நாற்பத்தி இரண்டு வரை. குளிகை காலம் காலை ஏழு முப்பத்தி மூன்று முதல் ஒன்பது நாலு வரை. துர்முகூர்த்தம் காலை எட்டு இருபத்தி ஏழு முதல் ஒன்பது பதினாறு வரை. மதியம் பன்னிரெண்டு முப்பத்தி ஒன்று முதல் ஒன்று இருபது வரை. தியாஜ்யம் காலை மூன்று முப்பத்தி ஒன்று முதல் ஐந்து நாலு வரை. இன்றைய விசேஷங்கள்: ஓணம் பண்டிகை, அரசு விடுமுறை, வ உ சி பிறந்த நாள், சங்கரன் கோவில் கோமதியம்மன் தங்கப்பாவாடை தரிசனம், மிலாடி நபி, பிரதோஷம், மேல்நோக்கு நாள் என்று. இன்றைய ராசிபலன்: மேஷம் புகழ், ரிஷபம் தெளிவு, மிதுனம் ஆக்கம், கடகம் விவேகம், சிம்மம் உயர்வு, கன்னி போட்டி, துலாம் தனம், விருச்சிகம் அலைச்சல், தனுசு பகை, மகரம் ஓய்வு, கும்பம் வரவு, மீனம் நன்மை. சந்திராஷ்டமம் திருவாதிரை புனர்பூசம். சூரிய ராசி சிம்மம், சந்திர ராசி மகரம் முழு தினமும். குறிப்பு: மேலே குறிப்பிட்ட நேரங்கள் அந்தந்த ஊரின் சூரிய உதய நேரத்திற்கு ஏற்ப சிறிது மாறுபடும். இவைகளை முக்கியமான வேலைகள் ஆரம்பங்கள், தெய்வ வழிபாடுகள் முதலியன எல்லாவற்றிற்கும் பயன்படுத்தி கொள்ளலாம். இன்றைய கிரக நிலைகள்: மிதுனத்தில் குரு, கடகத்தில் சுக்கிரன், சிம்மத்தில் புதன் சூரியன் கேது, கன்னியில் செவ்வாய், மகரத்தில் சந்திரன், கும்பத்தில் ராகு, மீனத்தில் வக்ரசனி.
பொன்மொழிகள்: மரணத்தை பற்றி கவலைப்படாதே, நீ இருப்பதால் அது வராது, அது வந்தால் நீ இல்லை, பின்னர் கவலை ஏன்? சுவாமி விவேகானந்தர். மருத்துவ குறிப்பு: இரத்த அழுத்தம் உள்ளவர்கள் மீன் சாப்பிட்டு வர குணமாகும். உப்பையும் குறைக்க வேண்டும். மீண்டும் நாளை சந்திப்போம். நன்றி, வணக்கம்.